Hi friends, this is the welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா திருச்சி காட்டூரில் நிற்கிறோம். காட்டூரில் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி விலைக்கு வருது. இந்த பில்டிங் கட்டி ஒரு ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். இதில் வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு சதுரடி இடத்துல மூணு ஃப்ளோரில் போட்டிருக்காங்க. கிரவுண்டு, ஃபஸ்ட்டு, செகண்ட்னு. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு கடை இருக்குது. ஒரு ஏடிஎம் மிஷினுக்கு வாடகை விட்டுருக்காங்க. ஒரு ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு ஒன்று இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மூணு பெட்ரூம் கொண்ட வீடு ஒன்று இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷெட்டு போட்டு ஏதாவது டியூஷன் சென்டருக்கு இந்த மாதிரி வாடகைக்கு வரதுக்கு எல்லாம் தயார் நிலையில் இருக்குது. மொத்தத்துக்கு ஒரு நாற்பதாயிரம் வாடகை எடுக்கலாம். இதோட விலை வந்து ஒன்று அறுபத்தி ரெண்டு சொல்கிறாங்க. இது வந்து கிழக்கும் வடக்கும் பார்த்த மாதிரி இருக்கும். பார்ட்டி பார்ட்டி பேசிங்கன்னா பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். விருப்பம்ச்சுனா கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ தற்சமயம் நாற்பதாயிரம் வந்துட்டுருக்கு. இந்த இடம் ரொம்ப ரஷ்ஷான இடம். ஒருத்தர் காலி பண்ணாலும் அடுத்த ஆள் தயார் நிலையில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஏரியா. பக்கத்தில் ஸ்கூலு, மருத்துவம், மார்க்கெட்டு, காலேஜஸ், மால் மால் எல்லாமே பக்கத்தில் இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் தான் வருது. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். கம்மியான விலையில் வாங்கிடலாம். இது சொந்தத்துக்காக கட்டின பில்டிங்கு. அதனால் எல்லாமே தரமான பொருளை பயன்படுத்தியிருப்பாங்க. விருப்பம்ச்சுனா கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.